அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நமக்கு ஒத்து வராத செயல்களை வந்து நம்ம என்றைக்குமே செய்யவே கூடாதுங்க. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், பல திறமைகள் பதவிகள் எவ்வளவு இருந்தாலும் சரிங்க, நமக்கு ஒரு இது ஒத்து வரலைன்னா அதை செய்யவே கூடாது. அதை உணர்த்தும் விதமாக ஒரு சிறிய கதை, அதிகமான பொருள் பொதிந்தது. இதில் வந்து நீங்கள் வந்து என்னடா சிங்கம் புலி கரடிலாம் வருதே அப்படிலாம் கிடையாதுங்க. Man is a social animal. நம்ம வந்து ஒவ்வொரு உதாரணமுமே எந்த மனிதர்களையும் ஒப்பிட்டு சொல்வதை விட காகம் போல் கூடி வாழணும், நரியை போல் ஒரு சில இடத்துல தந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு விலங்குகளையும் பறவைகளையும் தான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். அந்த உதாரணமாகத்தான் இந்த கதை. ஒரு பெரிய காட்டிற்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருந்து வந்தது. அந்த கிராம மக்கள் தங்கள் உணவுக்கான தேவைகளை அருகில் இருந்த காட்டிலிருந்து எடுத்துக்கொண்டார்கள். உதாரணமாக பழங்களை பறித்து கொள்ள, மரங்களை வெட்டி விறகுகளை விற்று தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். மனிதர்கள் காட்டுக்குள் நடமாடுவது தெரிந்தும் விலங்குகளும் தங்களுடைய வாழ்க்கையை நேர்த்தியாக எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தன. மக்கள் காட்டுக்குள் வந்தாலும் அவர்களை தாக்குவதில்லை. அதனால் மக்களும் விலங்குகளிடத்தில் எந்தவித அச்சமும் இல்லாமல் இருந்தார்கள். காட்டுக்குள் எப்போது வேண்டுமானாலும் போய் வந்தார்கள். விலங்குகளும் கிராமத்திற்குள் அவ்வப்போது வந்து நடமாடும். அந்த கிராமத்தில் ஒரு ஏழை மரவெட்டி வசித்து வந்தான். அவனுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் தனது தந்தையுடன் விறகுகளை எடுத்து வர உதவியாக இருப்பாள். ரொம்ப அழகானவள் மற்றும் மிகவும் அன்பானவள். ஒரு நாள் தந்தையுடன் காட்டிலிருந்து விறகு எடுத்து வரச் சென்றாள். அப்போது அந்த பக்கமாய் சென்ற சிங்கம் மரவெட்டியின் மகளை கவனித்தது. ஒரு நொடி நின்று அவளை பார்த்து சிங்கத்திற்கு அவளின் அழகின் மேல் ஆசை ஏற்பட திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தது. மறுநாளே மரவெட்டியின் வீட்டிற்கு சென்று உன் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என பெண் கேட்டது. பதறிப்போன மரவெட்டி தன் பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிரித்து கொண்டே, நீங்களோ ஒரு காட்டிற்கு அரசன், என் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்றார். ஆர்வம் அதிகமாகி சிங்கம் என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டே மரவெட்டியை பார்க்கிறது. சிங்கத்திடம் இருந்து தன் மகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைத்தான் மனதிற்குள்.
அதாவது, நீங்கள் ஏற்கனவே அரசராக இருக்கிறீர்கள், ஆகையால் உங்களுக்கு பயந்து நாங்கள் இங்கு அனைவரும் இருக்கிறோம். அதனால் உங்கள் தலையில் இருக்கும் இந்த படர்ந்த முடியை வெட்டி பயங்கரமாக தெரியும் இந்த பற்கள் மற்றும் உங்கள் நகங்கள் அவற்றையெல்லாம் வெட்டி நேர்த்தியாக வந்தால் என் பெண்ணை மணமுடித்து தருகிறேன் என்றான் அந்த மரகு வெட்டி. சிங்கம் தான் விருப்பப்பட்ட பெண்ணை கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் திரும்பி சென்று மரவெட்டி சொன்னது போல் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு மறுநாள் மரவெட்டி அவனின் இடத்திற்கு வந்தது. மரவெட்டியை அழைத்து, நீ கேட்டது போலவே நான் அனைத்தையும் செய்துவிட்டேன், இப்போது உன் பெண்ணை திருமணம் முடித்து கொடு என்று கேட்க, பல்லில்லாத சிங்கத்தை பார்த்த மரவெட்டி சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தே விட்டான். புரியாமல் விழித்து கொண்டிருந்த சிங்கத்தை ஒரு கட்டையை கொண்டு அடித்தே துரத்தினான். உனக்கு என்ன என் மகள் வேணுமாடா என பயங்கரமாக அடித்து விரட்டினான். தன்னை அந்த மரவெட்டி ஏமாற்றியதை நினைத்து மனம் நொந்து அங்கிருந்து சிங்கம் கிளம்பியது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் உங்களுக்கு ஒத்து வராத சிலவற்றில் தலையிடாமல் இருப்பதே சால சிறந்தது. அப்படித்தானங்க? இதில் சிங்கம் போல பல பேர் இருப்பாங்கங்க. இந்த மரவெட்டியை போல பல புத்திசாலிகளும் இருப்பாங்கள். மரவெட்டியின் மகளைப் போல அழகான மங்கையர்களும் இருப்பார்கள். ஆனால் அவரவர்கள் அவரவர்களின் எதற்கு ஒத்து வருமோ அதில் மட்டும் தன்னுடைய கவனத்தை செலுத்தினால் அவர்கள் சந்தோஷமாகவும் அடுத்தவர்களின் எதிர்பார்ப்பில் வாழாமலும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.